ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வளங்களை தரும் வளர்பிறை பஞ்சமி வராகி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதமே வந்து சிறப்பு மிகுந்த மாதம் என்பது வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை நாட்கள் என்பது அதீத சிறப்பு வாய்ந்த ஒரு நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த வளர்பிறை நாட்களில் வந்து வரக்கூடிய ஒவ்வொரு திதிக்கும் வந்து ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கிறது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு திதிக்கும் வந்து எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறோமோ அதே வழிபாட்டை வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து வளர்பிறையில் வரக்கூடிய இந்த திதிகளில் வந்து நாம் செய்தோம்னு சொன்னால் நம்மளுடைய மற்ற மாதங்களில் செய்ததை விட இந்த மாதம் வந்து நம்ம செய்த பல மடங்கு வந்து பலன் கிடைக்கும். அந்த வகையில் வந்து கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி அன்றும் வராகி அம்மனின் அருளை வந்து பரிபூர்ணமாக பெறுவதற்கு நாம் என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம்.
அதாவது பார்த்தீங்கன்னா பஞ்சமி என்றதும் வந்து நம்மளுடைய நினைவுக்கு வரக்கூடிய முதல் தெய்வம் வந்து வராகி அம்மன் தான். நம்மளுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் வந்து எதிரிகளின் தொல்லைகளையும் நீக்க வளமான வாழ்க்கையை வந்து வழங்கக்கூடியவங்களாக இருக்கிறது தான் இந்த வராகி அம்மன். உக்கிர தெய்வமாக இருக்கக்கூடிய இந்த அம்மனை வந்து ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்புறை தேய்பிறை பஞ்சமி திதியில் வந்து நாம் வழிபாடு செய்தோம்னு சொன்னால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லப்படுகிறது. அதிலும் வந்து குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்ப்புறை பஞ்சமி என்பது வந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி இன்றைக்கு வந்து எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். பலரும் பஞ்சமி திதி அன்று வந்து வீட்டில் வராகி அம்மனின் சிலை வைத்திருந்தால் அதற்கு வந்து அபிஷேகம் செய்து தேங்காய் தீபம், பஞ்சமுக தீபம், வராகி அம்மனுக்கு வந்து பிடித்த சிவப்பு நிற மலர்கள், அது மட்டும் இல்லாமல் வராகி அம்மனுக்கு பிடித்த பழங்கள், வராகி அம்மனுக்கு பிடித்த நெய்வேத்தியம்னு சொல்லி ஒவ்வொன்றாக வந்து பார்த்து பார்த்து செய்வார்கள். வராகி அம்மனின் சிலை இல்லாதவர்கள் கூட வராகி அம்மனின் படத்தை வச்சு கூட இந்த முறையில் வந்து வழிபாடு செய்கிறவங்களும் இருக்காங்க. இன்னும் சிலரோ பார்த்தீங்கன்னா சிலையோ படமோ இல்லாவிட்டாலும் வந்து பஞ்சமி திதி அன்று வந்து பஞ்சமுக தீபம் ஏற்று அந்த வராகி அம்மனாக வந்து பாவித்து வழிபாடு செய்கிறவங்களும் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்னும் வந்து சிலரோ வந்து அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வார்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி திதி அன்று வந்து ஒரே ஒரு மணி நேரம் மட்டுமே இந்த தீபம் ஏற்றி எளிமையான வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது கண்டிப்பான முறையில் வந்து வராகி அம்மனின் அருள் என்பது நமக்கு கிடைக்கப்பெற்ற அனைத்து விதமான செல்வங்களை நம்மளால் பெற முடியும்னு சொன்னால் இந்த தீபம் ஏற்ற முறையில் தான் இருக்கிறது. இந்த தீபத்தை பார்த்தீங்கன்னா மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே வந்து அந்த ஒரு மணி நேரம் முழுவதும் வந்து எரியணும். அப்படி அது அந்த முதல் வீட்டு பூஜை அறை இருக்கு இல்லையா, அந்த முதல் வீட்டு பூஜை அறை நடுவே வந்து மனைப்பலகை ஒன்று நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. அந்த மனைப்பலகையில் வந்து மேலே வந்து சிகப்பு நிற துணியை வந்து விரித்துட்டு வராகி அம்மனின் படம் இருந்தால் நீங்கள் வைக்கலாம். அதை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து எடுத்துட்டு வைத்து கொள்ளுங்க. சிலை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சுத்தமாக தண்ணீரால் வந்து அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து அந்த சிலையையும் நீங்கள் வைக்கலாம். அப்படி ரெண்டுமே இல்லைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, ஒரு தாம்பாள தட்டில் வந்து வாசனை நிறைந்த மலர்களை வந்து பரப்பிட்டு
அதற்கு மேலே வந்து ஒரு அகல் விளக்கை வைத்துட்டு இந்த அகல் விளக்கிற்கு வந்து 5 என்ற எண்ணிக்கையில் வந்து சந்தனம் குங்குமம் வையுங்கள். பஞ்சமுக விளக்கை வந்து வைத்துட்டு பஞ்சமுக தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் தவறு இல்லை. இதில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வந்து வடக்கு பார்த்தவாறு ஏற்றுங்கள். பிறகு வந்து இந்த தீபத்திற்கு முன்பாக ஏதாவது ஒரு கிழங்கு வகைகளை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வையுங்கள். எதுவும் இல்லை என்று சொன்னாலும் ஒரு டம்ளர் தண்ணியாவது நீங்கள் அந்த தீபத்துக்கு முன்பாக வந்து வையுங்கள். பிறகு வந்து அந்த தீபத்தை வந்து 11 முறை வந்து வலம் வந்துட்டு அவ்வாறு வந்து வலம் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் வந்து ஓம் வராகி தாயே போற்றி ஓம் என்னும் எளிமையான மந்திரத்தை வந்து கூறிட்டு வலம் வருங்கள். அதுக்கு பிறகு வந்து வலம் வந்ததுக்கு முடித்த பிறகு வந்து 16 செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலை வந்து நீங்கள் வைச்சு அந்த தீப சுடரொளியில் இருக்கக்கூடிய வராகி அம்மனை பார்த்து கூறுங்கள். ஒரு மணி நேரம் முழுவதும் இந்த தீபத்தை எரிந்து முடிந்த பிறகு அந்த தீபத்தை வந்து நீங்கள் குளிர வைத்து விடுங்கள். வளங்கள் வாரி வழங்கக்கூடிய வராகி அம்மனை வந்து வளர்ப்பிறை பஞ்சமி திதி அன்று வந்து இந்த மாதிரி ஒரு மணி நேரம் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அனைத்து விதமான செல்வங்களும் பெற்று சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்ற தகவலை நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.